தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு தலைமை நாடு முன்னெப்போதும் இல்லாத முன்னேற்றம் செழிப்பை அடைய ஊக்குவிக்கும். பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நம்பிக்கை. பிரதமர் narendramodi யின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. வரும் பண்டிகைகளுக்கு உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்கி பயன்படுத்துங்கள். மத்திய பிரதேசத்தில் மெகா தொழில் பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டி பிரதமர் narendramodi வேண்டுகோள். ஜிஎஸ்டி வரி குறைப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலை கணிசமாக குறையும். பிரதமர் narendramodi பேச்சு. பிரதமர் narendramodi யுடன் சீக்கிய பிரதிநிதிகள் குழு சந்திப்பு. குரு கோபிந்த் சிங்கின் புனித நினைவு சின்னங்கள் எதிர்கால சந்ததியினருக்கு நீதியின் பாதையை காட்டுவதாக பிரதமர் புகழாரம். நக்சல் தீவிரவாதம் நாட்டிலிருந்து விரைவில் ஒழிக்கப்படும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் பொதுமக்கள் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சேமிப்பார்கள். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கருத்து. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தானுக்கு இந்தியாவின் வல்லமையை பாதுகாப்பு படைகள் நிரூபித்துள்ளன. இந்தியா பாகிஸ்தான் போரின் அறுபதாவது ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழாரம். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தமது பலவீனத்தை மறைக்கவே தேர்தல் ஆணையம் போன்ற அரசியல் சாசன அமைப்புகள் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார். மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு விமர்சனம். இணையவழி விளையாட்டுகள் ஊக்குவிப்பு மற்றும் ஒழுங்குமுறை மசோதா அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். டிராக்டர்கள் மற்றும் வேளாண் உபகரணங்கள் மீதான ஜிஎஸ்டி வரி குறைப்பு கட்டாயம் விவசாயிகளை சென்றடைய வேண்டும். மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அறிவுறுத்தல். இந்தியா போன்ற வளர்ந்து வரும் நாடுகளில் உற்பத்தியில் உயர்தரத்தை உறுதி செய்ய வேண்டியது தற்போதைய தேவை. மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் பேச்சு. மனிதர்களை நிலவுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டம் எண்பத்தி ஐந்து சதவீத பணிகள் நிறைவடைந்திருப்பதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தகவல். கடந்த ஆறு ஆண்டுகளில் இந்திய பொருளாதாரம் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி கண்டுள்ளது. தலைமை பொருளாதார ஆலோசகர் அனந்த நாகேஸ்வரன் கருத்து. யூபிஐ தினசரி பரிவர்த்தனைக்கான வரம்பு அதிகரிப்பு பத்து லட்சம் ரூபாயாக உயர்வு. பிரதமர் narendramodi யின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் narendramodi யின் பிறந்த நாளுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் விடுத்த சமூக வலைதள பதிவில் பிரதமர் நல்ல ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியுடன் திகழ வாழ்த்தியுள்ளார். மோடியின் தொலைநோக்கு தலைமை நாடு முன்னெப்போதும் இல்லாத முன்னேற்றம் மற்றும் செழிப்பின் உயரங்களை அடைய ஊக்குவிக்கும் என்றும் குடியரசுத் தலைவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தாய்நாட்டின் சேவைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட பிரதமர் நீண்ட ஆரோக்கியமான மற்றும் நிறைவான வாழ்க்கையை வாழவும் சி பி ராதாகிருஷ்ணன் வாழ்த்தினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் மோடியை தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பின் சின்னம் என்று குறிப்பிட்டார். மேலும் கோடிக்கணக்கான நாட்டு மக்களுக்கு பிரதமர் உத்வேகம் அளிப்பவர் என்றும் கூறினார். இந்தியாவிற்கு ஒரு புதிய திசையையும் புதிய உத்வேகத்தையும் புதிய ஆற்றலையும் பிரதமர் மோடி அளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். பிரதமர் narendramodi உலகின் மிகவும் பிரபலமான மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்பகமான தலைவர் என்றும் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார். மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில், உலகின் மிகவும் பிரபலமான தலைவரும் இந்தியாவின் பிரதமருமான narendramodi நூற்று நாற்பது கோடி நாட்டு மக்களை தனது குடும்பமாக கருதுகிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் வளர்ச்சியை தன்னிகரற்ற நிலைக்கு பிரதமர் narendramodi கொண்டு சென்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எளிய மக்களின் நலன், விவசாயிகளுக்கான நலத்திட்டங்கள், இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு என்று அனைத்து வகையிலும் நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்துச் சென்றதன் மூலம் நாட்டின் பிரதமர்களில் தனித்துவமிக்கவராகவும் விஸ்வ குருவாகவும் மோடி செயல்பட்டு வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார். பிரதமர் narendramodiயின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில், பிரதமரின் அர்ப்பணிப்பு தேசிய மற்றும் உலகளாவிய மேடைகளில் தமிழ் மொழி, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கும் ஊக்குவிப்பதற்கும் தமிழை அதன் நீண்டகால வரலாற்று பெருமை மற்றும் கலாச்சார மேன்மையின் சரியான இடத்திற்கு மீட்டெடுத்துள்ளதாக தெரிவித்தார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில் நல்ல உடல்நலம், மகிழ்ச்சி மற்றும் நீண்ட ஆயுள் பெற பிரார்த்திப்பதாக கூறினார். பிரதமர் narendramodi பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை ராயபுரம் ஆர் எஸ் ஆர் எம் மருத்துவமனையில் செப்டம்பர் பதினேழாம் தேதி பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் தங்க மோதிரத்தை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அணிவித்தார். பதினேழு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டதாக அவர் தனது சமூக வலைதள பதிவில் தெரிவித்தார். பிரதமர் narendramodiயின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் கடந்த புதன்கிழமை கொண்டாடப்பட்ட நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்ட தலைவர்கள் பிரதமருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். ட்ரம்புடன் தொலைபேசியில் உரையாடிய பிரதமர் narendramodiக்கு அவர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்ட பிரதமர், அப்போது இந்தியா அமெரிக்கா இடையிலான உலகளாவிய உத்திபூர்வ கூட்டாண்மையை புதிய உயரத்திற்கு முன்னேற்றுவதற்கான உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியதாக தெரிவித்தார். உக்ரைன் மோதலுக்கு அமைதியான தீர்வு காண்பதற்கான அமெரிக்க அதிபரின் முயற்சிகளுக்கு இந்தியாவின் ஆதரவையும் பிரதமர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். பிரதமருடனான தொலைபேசி பேச்சு அற்புதமானது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் பிரதமர் narendramodi அளித்த ஆதரவுக்கு ட்ரம்ப் நன்றி தெரிவித்தார்.
வரும் பண்டிகைகளின் போது இந்தியாவின் தயாரிப்புகளை வாங்கி பயன்படுத்துமாறு நாட்டு மக்களுக்கு பிரதமர் narendramodi வேண்டுகோள் விடுத்துள்ளார். மத்திய பிரதேசம் சென்ற அவர் பைன்ஸ்லா மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாட்டின் மிகப்பெரிய தொழில் பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டினார். கர்ப்பிணிகளுக்கான நிதி உதவி திட்டத்தின் கீழ் பதினைந்து லட்சம் பெண்களுக்கான நிதி உதவியை பிரதமர் விடுவித்தார். விழாவில் பேசிய பிரதமர், அடிக்கல் நாட்டப்பட்ட தொழில் பூங்காவின் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றார். தசரா மற்றும் தீபாவளி பண்டிகைகளுக்கு உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்கி பயன்படுத்துமாறு அழைப்பு விடுத்த பிரதமர், வணிகர்களும் தங்களது தயாரிப்புகள் அனைத்தையும் இந்தியாவிலேயே விற்பனை செய்வதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஜிஎஸ்டி வரி குறைப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலை கணிசமாக குறையும் என்று பிரதமர் narendramodi கூறினார். பீகார் சென்ற பிரதமர் narendramodi பூர்ணியா மாவட்டத்தில் இருந்தபடி காணொலி காட்சி மூலம் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதையடுத்து பூர்ணியா விமான நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள இடைக்கால முனைய கட்டிடத்தை பிரதமர் தொடங்கி வைத்தார். அங்குள்ள ஷீஷா மைதானத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இரட்டை என்ஜின் அரசின் தொடர் நடவடிக்கைகளால் பீகார் மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்து வருகிறது என்றார். தமது அரசின் ஜிஎஸ்டி வரி குறைப்பு நவராத்திரி பண்டிகையின் போது அமலுக்கு வருவதாக தெரிவித்தார். ஏழை மக்களின் நலனை கருத்தில் கொண்டு தமது அரசு இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் பாஜக தலைமையிலான அரசு ஏழைகளுக்கான அரசு என்றும் குறிப்பிட்டார். தொழில்நுட்பம் உலக அரங்கில் இந்தியாவின் நிலையை வலுப்படுத்தியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்தார். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவின் கட்டுரையை தமது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர், தொழில்நுட்பம் இந்தியாவின் மிகப்பெரிய சமநிலைப்படுத்தியதாக மாறியுள்ளதாக தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டினார். மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவியின் கட்டுரையை சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர், மத்திய அரசின் போஷன் டூ பாயிண்ட் ஓ உள்ளிட்ட திட்டங்கள் குழந்தைகள், இளம் பருவ பெண்கள் மற்றும் கர்ப்பிணிகளின் ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு முக்கிய முயற்சியாகும் என்று கூறினார். பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் இந்த திட்டம் நமது கோடிக்கணக்கான குழந்தைகளின் எதிர்காலத்தை எவ்வாறு வடிவமைக்கிறது என்பதை மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவி இந்த கட்டுரையில் விரிவாக விளக்கியுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். சீக்கிய பிரதிநிதிகள் குழு பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசியது. புதுதில்லியில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதுகுறித்து பிரதமர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் சீக்கிய குழுவினரை சந்தித்தது மகிழ்ச்சி அளிப்பதாக இருந்ததாக கூறினார். குரு கோபிந்த் சிங் மற்றும் மாதா சாஹிப் கௌரின் நினைவு சின்னங்களை பாதுகாத்து காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் மனு அளித்ததாகவும் பிரதமர் தமது பதிவில் குறிப்பிட்டார். சீக்கியர்களின் புனித நினைவு சின்னங்கள் சீக்கியர்களின் வரலாற்றில் முக்கிய இடம் பிடித்திருப்பதாகவும் நீதி, துணிவு மற்றும் சரியான பாதைக்கு அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுவதாகவும் பிரதமர் narendramodi கூறினார்.
மேற்கு வங்கம் மாநிலம் கொல்கத்தாவின் முப்படை தளபதிகள் மாநாட்டை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். பீகார் பயணத்தை முடித்துக்கொண்டு மேற்கு வங்கம் சென்ற அவர் கொல்கத்தாவில் நடைபெற்ற பதினாறாவது முப்படை தளபதிகள் மாநாட்டை தொடங்கி வைத்தார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்திய ஆயுதப்படைகளின் தொலைநோக்கு பார்வை என்ற செயல் திட்டத்தையும் அவர் வெளியிட்டு பேசினார். நாட்டிலிருந்து நக்சல் தீவிரவாதம் விரைவில் ஒழிக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். ஜார்க்கண்டின் ஹசாரிபாக் மாவட்டத்தில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் தடை செய்யப்பட்ட மாவோயிஸ்ட் இயக்கத்தைச் சேர்ந்த ஒரு கோடி ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்ட சக்தேவ் சோரன் உட்பட மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக நடவடிக்கையில் முக்கிய வெற்றியை பதிவு செய்த ஜார்க்கண்ட் காவல்துறையினர் மற்றும் மத்திய ரிசர்வ் காவல் படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டு தெரிவித்தார். ஜிஎஸ்டி வரி குறைப்பால் பொதுமக்கள் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சேமிப்பார்கள் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கருத்து தெரிவித்துள்ளார். அடுத்த தலைமுறையினருக்கான ஜிஎஸ்டி சீர்திருத்தம் குறித்த நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். புதிய ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தத்தை அமல்படுத்த முன்வந்ததன் பின்னணி குறித்து விளக்கிய நிர்மலா சீதாராமன், இந்த சீர்திருத்தங்கள் விவசாயிகளின் வருமானத்தை ஊக்குவிப்பதோடு அவர்களது பண்ணையை நவீனமயமாக்க உதவும் என்று கூறினார். பாமர மக்களின் பொருட்களை வாங்கும் திறனை அதிகரிப்பதுடன் சேமிப்புக்கு வழிவகுக்கும் என்றார். வளர்ச்சியடைந்த பாரதம் மற்றும் தற்சார்பு இந்தியா இலக்கை அடையும் பிரதமர் narendramodiயின் தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் இந்த மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும், வரி சீர்திருத்தம் வரி நடைமுறைகள் எளிமைப்படுத்தப்படுவதுடன் பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவும் என்று நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் பாதுகாப்பு படைகள் இந்தியாவின் வலிமையையும் வல்லமையையும் பாகிஸ்தானுக்கு நிரூபித்திருப்பதாக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற போரின் அறுபதாவது ஆண்டு நிறைவு விழாவையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். நமது பாதுகாப்பு படையினரின் ஒத்துழைப்பு மற்றும் துணிச்சலுடன் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலின் மூலம் இந்தியாவுக்கு மாபெரும் வெற்றி கிடைத்திருப்பதாகவும், இத்தகைய நடவடிக்கையை இந்தியாவிடமிருந்து பாகிஸ்தான் எதிர்பார்க்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். முன்னாள் படை வீரர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்கிய மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். குறிப்பாக வீரர்களின் நலன், மரியாதை மற்றும் தாய்நாட்டிற்காக தன்னுயிரை ஈந்த வீரர்களின் குடும்பத்தின் நலனுக்கும் மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
இணையவழி விளையாட்டு ஊக்குவிப்பு மற்றும் ஒழுங்குமுறை மசோதா வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆன்லைன் விளையாட்டுகளை ஊக்குவித்தல் மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டம் குறித்து ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள், வங்கிகள் மற்றும் பங்குதாரர்களுடன் பலகட்ட விவாதங்களை மேற்கொண்டதாக கூறினார். மேலும் இந்த விவாதங்களின் அடிப்படையில் ஆன்லைன் விளையாட்டுகளை ஊக்குவித்தல் மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டத்தின் விதிகள் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் புதிய சட்டத்தை செயல்படுத்தவிருப்பதாக தெரிவித்தார். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் இணையவழி விளையாட்டு ஊக்குவிப்பு மற்றும் ஒழுங்குமுறை மசோதா கடந்த மழைக்கால கூட்டத்தொடரின் போது நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்தியா போன்ற வளர்ந்து வரும் நாடுகளில் உற்பத்தியில் உயர் தரத்தை உறுதி செய்ய வேண்டியது தற்போதைய தேவை என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார். சர்வதேச எலக்ட்ரோ தொழில்நுட்ப ஆணையத்தின் எண்பத்து ஒன்பதாவது வருடாந்திர கூட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றினார். உற்பத்தி செய்யும் பொருட்களின் தரத்தை உயர்த்துவது அதன் விலையேற்றத்திற்கு வழிவகுக்காமல் மறுபயன்பாடு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்ய உதவும் என்று குறிப்பிட்டார். உலகளாவிய வளர்ச்சியில் பங்களிப்பை கொடுக்கும் வகையில் உயர் தரத்திற்கான சூழலை உருவாக்க மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் பியூஷ் கோயல் தெரிவித்தார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தமது பலவீனத்தை மறைப்பதற்காகவே தேர்தல் ஆணையம் போன்ற அரசியல் அமைப்பு நிறுவனங்கள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு விமர்சனம் செய்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடந்து முடிந்த தேர்தல்களில் அடுத்தடுத்து தோல்வியை சந்தித்த போது தேர்தல் நடைமுறைகளின் மீது ராகுல் காந்தி குற்றம் சாட்டி வருவதாக தெரிவித்தார். பிரதமர் narendramodi யின் சீரிய தலைமையின் கீழ் நாடு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியடைந்திருப்பதையும் கிரண் ரிஜிஜு சுட்டிக்காட்டினார். இந்த தேசமே பிரதமர் narendramodi யின் பக்கம் இருப்பதாகவும் ஏழைகள், விவசாயிகள், பாமர மக்கள் அனைவரும் அவரை தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் அமைச்சர் கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டார். கல்வி முறையை நவீனமயமாக்கவும் கற்றலை மகிழ்ச்சியாக்கவும் தமது அமைச்சகம் உறுதி பூண்டிருப்பதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். பள்ளிக்கல்வியில் தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்துவது குறித்து நடத்தப்பட்ட ஆய்வுக் கூட்டம் குறித்து தர்மேந்திர பிரதான் சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் கல்வி முறையை நவீனமயமாக்கவும் கற்றலை மிகவும் மகிழ்ச்சியாகவும் மாணவர்களை மையமாக கொண்டதாகவும் மாற்ற அமைச்சகம் உறுதி பூண்டுள்ளதாக அவர் கூறினார்.
டிராக்டர்கள் மற்றும் வேளாண் உபகரணங்கள் மீதான ஜிஎஸ்டி வரி குறைப்பு பலன்கள் விவசாயிகளை கட்டாயம் சென்றடைய வேண்டும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகளோடு அமைச்சர் கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடலின் போது டிராக்டர்கள் மற்றும் வேளாண் உபகரணங்கள் மீதான ஜிஎஸ்டி வரி ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த வரி குறைப்பு பலன்கள் விவசாயிகளை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் சிக்கல்களுக்கு பல்வேறு அமைப்புகள் மூலம் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் பிரதமரின் உறுதியான நடவடிக்கைகளில் அனைவரும் பங்கேற்றுக் கொள்ள வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் தெரிவித்திருக்கிறார்.
புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக தில்லி அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நிறைவேற்றப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
உற்பத்தி சார்ந்த ஊக்குவிப்பு திட்டங்கள், செமிகான் இந்தியா திட்டம் போன்றவை இந்தியாவை மின்னணுவியல் மற்றும் நிலையான தொழில்நுட்பங்களுக்கான உலக மையமாக மாற்றி வருவதாக அமைச்சர் பிரகல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் நடைபெற்ற எண்பத்தி ஒன்பதாவது சர்வதேச மின் தொழில்நுட்ப ஆணையத்தின் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், சர்வதேச சட்ட அளவியல் அமைப்பின் மாதிரி ஒப்புதல் சான்றிதழை வழங்கும் உலகின் பதிமூன்றாவது நாடாக இந்தியா தற்போது மாறியுள்ளதாகவும், இது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான மைல்கல் என்றும் குறிப்பிட்டார்.
அனைத்து அரசு துறைகளிலும் முன்பணம் செலுத்தும் ஸ்மார்ட் மின்சார மீட்டர்களை விரைவில் பொருத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் மனோகர்லால் கட்டார் வலியுறுத்தியுள்ளார்.
புதுதில்லியில் இது தொடர்பான அமைச்சர்கள் குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் சீரமைத்து சீரான மின் விநியோகம் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றார்.
விமான பயணிகளுக்கு சிறந்த அனுபவத்தையும் உலக தரத்திலான விமான சேவைகள் உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார்.
தடையற்ற விமான போக்குவரத்து மற்றும் பயணிகளுக்கான வசதிகளை உருவாக்குவதில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். விமான பயணிகளுக்கு கண்ணியமான மற்றும் தடையற்ற பயணத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
மற்றவர்களுக்காக வாழ்பவர்கள் மட்டுமே உண்மையில் வெற்றி அடைவார்கள் என்ற சுவாமி விவேகானந்தரின் தத்துவத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையிலான தேசிய விருது பெற்ற சலோ ஜீதே ஹைன் திரைப்படம் நாடு முழுவதும் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை சிறப்பு மறு வெளியீடு செய்யப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் பெரும்பாலானவர்களை கவர்ந்த இந்த திரைப்படம் நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான பள்ளிகளிலும் P V R, INOX, Cinepolis, Rajhans, Mirage உள்ளிட்ட சுமார் ஐநூறு திரையரங்குகளிலும் திரையிடப்படுகிறது.
மனிதனை நிலவுக்கு அனுப்புவதற்கான ககன்யான் திட்டத்தில் எண்பத்து ஐந்து சதவீத பணிகள் நிறைவு பெற்றிருப்பதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறினார்.
கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிரதமரால் அறிவிக்கப்பட்ட இத்திட்டத்தின் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஆளில்லாத விண்கலத்தை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதில் வயோமித்ரா என்ற எந்திர மனிதரை அனுப்ப உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் மனிதனை நிலவுக்கு அனுப்புவதற்கான திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார்.
கடந்த ஆறு ஆண்டுகளில் இந்திய பொருளாதாரம் சாதனை படைக்கும் வகையில் வளர்ச்சி கண்டிருப்பதாக மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் அனந்த நாகேஸ்வரன் கூறியுள்ளார்.
கொல்கத்தாவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், மத்திய அரசின் முனைப்பான நடவடிக்கைகளால் பொருளாதாரம் மேம்பட்டு வருவதாக பெருமிதம் தெரிவித்தார்.
தேசிய ஒலிபரப்பு நிறுவனமான தூர்தர்ஷன் தனது பயணத்தின் அறுபத்து ஆறு ஆண்டுகளை செப்டம்பர் பதினைந்தாம் தேதியுடன் நிறைவு செய்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று நிறுவப்பட்ட தூர்தர்ஷன் இந்தியாவின் ஒலிபரப்பு சகாப்தத்தின் தொடக்கத்தை குறித்தது. அன்றைய தினம் அப்போதைய குடியரசுத் தலைவரான பாபு ராஜேந்திர பிரசாத் முதல் ஒலிபரப்பை தொடங்கி வைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இது அகில இந்திய வானொலியின் ஒரு பகுதியாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தில் ஒரு தனித்துறையாக மாறியது. பின்னர் பிரசார் பாரதியின் கீழ் வந்தது. இன்று தூர்தர்ஷன் இந்தியாவின் மிகப்பெரிய ஒலிபரப்பு நிறுவனமாக உள்ளது. ஸ்டூடியோக்கள் மற்றும் டிரான்ஸ்மிட்டர்களின் பரந்த வலையமைப்பை கொண்டுள்ளது. இது தொலைக்காட்சி, ஆன்லைன் மற்றும் மொபைல் சேவைகளை வழங்கி பெருநகர மற்றும் பிராந்திய பகுதிகள் மற்றும் சர்வதேச பார்வையாளர்களை சென்றடைவது குறிப்பிடத்தக்கது.
தேசிய கல்வி உதவித்தொகைக்காக விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு இம்மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது.
இதற்காக கடந்த ஜூன் இரண்டாம் தேதி முதல் விண்ணப்பம் தொடங்கப்பட்டது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் முதலில் ஒரு முறை பதிவை நிறைவு செய்து அதன் பிறகு கல்வி உதவித்தொகை திட்டத்திற்காக விண்ணப்பிக்க வேண்டும். இதுகுறித்து முழு விவரங்களை scholarship dot G O V dot in என்ற இணைய பக்கத்தில் அறிந்து கொள்ளலாம்.
மத்திய அரசின் வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு முழுவதுமாக தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. சில விதிகளுக்கு மட்டும் இடைக்கால தடை விதித்துள்ளது.
வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக, அகில இந்திய மஜ்லிஸ், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இடதுசாரிகள், முஸ்லிம் அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் என எழுபதுக்கும் மேற்பட்ட கட்சிகள், அமைப்புகள், நிறுவனங்கள் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தன. விசாரணையின் போது ஐந்து மனுக்களை மட்டும் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்வதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. மேலும் வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு இடைக்கால தடை விதித்தது. புதிய வக்ஃபு சட்டத்தின் கீழ் எந்த ஒரு நடவடிக்கை அல்லது நியமனங்களையும் மேற்கொள்ளக்கூடாது என்றும் உத்தரவிட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு திங்கட்கிழமை மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தின் முழு விதிகளையும் தடை செய்ய உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. அதே சமயம் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தின் சில விதிகளுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. வக்ஃபு திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஒருவர் வக்ஃபு வாரியம் அமைக்க ஐந்து ஆண்டுகள் இஸ்லாம் மதத்தை பின்பற்றி இருக்க வேண்டும் என்ற விதியை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்தது. ஒருவர் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவரா என்பதை தீர்மானிப்பதற்கான விதிகள் வகுக்கப்படும் வரை இந்த விதி நிறுத்தி வைக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. வக்ஃபு என அறிவிக்கப்பட்ட சொத்து அரசாங்க சொத்தா என்பதை தீர்மானித்து உத்தரவுகளை பிறப்பிக்கும் அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கிய வக்ஃபு சட்டத்தின் ஒரு பிரிவை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. மேலும் வக்ஃபு வாரியத்தில் மூன்று முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்களுக்கு மேல் இருக்கக்கூடாது என்றும் வக்ஃபு கவுன்சிலில் நான்கு முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மேல் இருக்கக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்தது.
கனமழை, கடுமையான வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பஞ்சாப் மாநிலத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார்.
பதான்கோட் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடையே கலந்துரையாடிய அமைச்சர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மறுவாழ்வு மற்றும் நிவாரண உதவிகள் வழங்கப்படும் என்றார்.
ஏழை எளிய மக்கள், விவசாயிகளின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு பிரதமர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.
சென்னை அம்பத்தூரில் நடைபெற்ற பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த தின விழா நிகழ்ச்சியில் அமைச்சர் எல் முருகன் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், நாட்டு மக்கள் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு பிரதமர் narendramodi செயல்பட்டு வருவதாக கூறினார்.
தமிழ்நாடு மற்றும் அசாம் மாநிலங்களின் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு விடுவித்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டில் தமிழகத்திற்கான முதல் தவணையாக நூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாயும் அசாம் மாநிலத்திற்கு இருநூற்று பதினான்கு கோடி ரூபாயும் வழங்கப்படுகிறது.
வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுவதில் தமிழ்நாடு அரசு அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஊட்டச்சத்து மிக்க குழந்தைகளை அதிக அளவில் கொண்ட மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார். மாநில அளவிலான வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர், தமிழ்நாட்டில் சுய உதவிக் குழுக்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன என்றார். வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுவதில் அரசு அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாக கூறிய முதலமைச்சர், கிராமப்புறங்களில் மூன்று புள்ளி மூன்று எட்டு லட்சம் சுய உதவிக் குழுக்கள் செயல்பட்டு வருவதாக கூறினார். ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் பேர் சுய உதவிக் குழுக்களில் உறுப்பினர்களாக உள்ளனர் என்று தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், பதினேழாயிரத்து ஐநூறு சிறப்பு சுய உதவிக் குழுக்கள் தமிழ்நாட்டில் செயல்படுவதாகவும் இருபத்தைந்து கோடியே எண்பத்தோரு லட்சம் ரூபாய் சுழல் நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
தில்லி சென்ற அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார்.
இந்த சந்திப்பின் போது சுதந்திர போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என கடிதம் வழங்கி வலியுறுத்தினார். முன்னதாக தில்லியில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்தார். இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழ்நாட்டைச் சேர்ந்த மரியாதைக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் நாட்டின் உயரிய பொறுப்புக்கு உயர்ந்திருப்பது தமிழ்நாட்டிற்கு பெரும் பெருமையை சேர்த்துள்ளதாக தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவராகவும் மாநிலங்களவை தலைவராகவும் பொறுப்பேற்றிருக்கும் சி பி ராதாகிருஷ்ணனின் மக்கள் பணி சிறக்க அதிமுக சார்பில் தாம் வாழ்த்து தெரிவித்துள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
மாணவர்களின் மருத்துவ கனவை நிறைவேற்றும் வகையில் தமிழகத்தில் கூடுதலாக முன்னூற்று ஐம்பது மருத்துவ படிப்புகளுக்கான இடங்களை ஒதுக்கீடு செய்துள்ள தேசிய மருத்துவ ஆணையம் மற்றும் மத்திய அரசுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நன்றி தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இதன் மூலம் லட்சியத்துடன் அயராது உழைத்து வரும் பல மருத்துவ மாணவர்களின் கனவு நனவாவதோடு சமூகத்திற்கு தேவையான மருத்துவர்கள் அதிக எண்ணிக்கையில் கிடைக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளதாக கூறியுள்ளார். நாட்டின் ஆரோக்கியமான எதிர்காலத்தை உறுதி செய்வதிலும் இளைஞர்களின் தன்னம்பிக்கையை வளர்க்கும் வகையில் பிரதமர் narendramodi பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவது அனைத்து தரப்பு மக்களிடையே வரவேற்பை பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யூபிஐ பண பரிவர்த்தனைக்கான உச்சவரம்பு விதிகளை National Payments Corporation of India மாற்றியுள்ளது. என்னென்ன பிரிவுகளுக்கு தினசரி பரிவர்த்தனை வரம்பு எவ்வளவு, எந்த வகையான பரிவர்த்தனைகளுக்கு மாற்றம் அமலுக்கு வந்துள்ளது போன்ற விவரங்களை என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் தெரிந்து கொள்ளலாம்.
நுகர்வோர் வணிகர்களுக்கு மேற்கொள்ளும் தினசரி யூபிஐ பரிவர்த்தனை வரம்பு பத்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. தற்போதைய காலத்தில் யூபிஐ பண பரிவர்த்தனைகளை மக்கள் அதிகம் மேற்கொண்டு வருகின்றனர். மாதந்தோறும் ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் நிலையில் யூபிஐ செயலிகள் மூலம் பண பரிவர்த்தனை செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு உச்சவரம்பின் உயர்வு மிகுந்த பலனளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. பங்குச்சந்தை முதலீடு, காப்பீட்டு பிரீமியம், கடன் மற்றும் கடன் தவணை, அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகை போன்ற நிறுவனங்களுக்கான பண பரிவர்த்தனையை பொறுத்தமட்டில் யூபிஐ மூலம் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் இரண்டு லட்சம் வரை அனுப்பலாம் என இருந்தது. இது தற்போது பத்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தனிநபருக்கான தினசரி பண பரிவர்த்தனை உச்சவரம்பு ஒரு லட்சம் ரூபாயாகவே நீடிக்கிறது. யூபிஐ வரம்புகளில் இந்த மேற்கொள்ளப்பட்டுள்ள திருத்தம் தடையற்ற, பாதுகாப்பான மற்றும் பரிவர்த்தனைகளை எளிதாக்கும் என்றும் இந்தியாவின் டிஜிட்டல் பொருளாதாரத்தை மேலும் உயர்த்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.